சூப்பர் விட்டுறாத. அருமை. சூப்பர் சூப்பர். சுந்தரபுரம் பெரியசாமி இருப்பார். ஆ, சூப்பர். ஒரு சத்து ஆ, பரிசுல ஒரு டவர் ஃபேன், ஒரு நாள். ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்ல இல்ல, சூப்பர். அருமையான மாடு. ஆஹா, விட்டுறாத.
டவர் பண்ணு, டவர் பண்ணு, டவர் பண்ணு, டவர் பண்ணு.
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. நல்ல பெருமாள் கோயில் மாடு. ஒரு நாள் சேர்வை ராமர் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு.
பண்ணு.
பரிசுல ஒரு டவர் ஃபேன், ஒரு நாள். ஆஹா, சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் கொடுத்துரு.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க. பச்சையபுரம் நாட்டாமல் சோறு மாடுப்பா. பச்சையபுரம் மூட்டு வச்சு மாட்டு பேர் வெள்ளி ஒரு ஆள் கட்டல.
கட்டுரு.
சூப்பர் தம்பி, விட்டாங்க. ஆஹா, ஆறு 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 ஐயா. அடுத்த மூணு மீட்டர் பண்ணிக்கோ. சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத. சூப்பர். ஒண்ணு ரெண்டு, ஒரு சுத்து, இன்னும் ஒரு சுத்து. மாடு குடும்பம் சொல்லுவாங்க. அவன் வீரர் தூக்கு கைமணி சார். அந்த சிங்க
அவங்கள வெளியே எடுத்துட்டு போற வரை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவசரப்பட
அவங்கள அப்புறப்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் மற்றவங்க விடணும்.
சார். காலை உதவி இயக்குனர் டாக்டர் வேலு சார்பாக மதுரை மாவட்டம் கோவில் சார்பாக ஏ ஆர் விக்னேஸ்வரன் இருப்பார். விளையாட்டு மாடு சொல்லியிருக்காப்புல.
ஏ,
விளையாட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல கட்டணும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சென்றவருக்கு விழாக்குழுவின் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை உதவி இயக்குனர் டாக்டர் வேலு சார்பாக. ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெட்டி
மாடு வெற்றி
மாடு மாடு வெற்றி பெற்றது.
கொடுத்துருங்க.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
ஆபரண மலர் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் ஆறுபடி காயப்படம் இருப்பார். மாடு வருஷம் இருபதாயிரம் தம்பி. ஆறு மாடு வருஷம் இருபதாயிரம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது மாட்டை கொடுத்தா இருபதாயிரமா?
ஆமாமா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு தான். அருமையான மாடு, அருமையான மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுயா.
எப்ப கூப்பிட்டாங்க?
வெளியே வெளியே ஆட்சி
கவரியா?
இந்த போட்டோ வெளியே இருப்பார். போட்டோ போட்டோ சார், போட்டோ.
டிவி டிவி இது சுத்தி டிவி செயின்
பாதுகாப்பு சுந்தரப்பவர் சோழன் பெரியசாமி பெற்றசாமி கலாச்சாரம் இருப்பார். மாணவர்.
அஞ்சு நாள் செய்ய வட்டி அஞ்சு நாள் செய்ய அஞ்சு நாள் செய்ய வட்டி மாட்டுக்கார பிள்ளையார் போற சுந்தர போற பரிசு இருப்பா. ஆஹா சூப்பர் ஒரு சொத்து சார். ஆறா சூப்பர் சூப்பர் ஆறு வெற்றி பெற்றது. ஒரு டீம் விளையாடுங்க. டீம் விளையாடுங்க. வாங்க வாங்க வாங்க. அறுபது நாள் ஒரே ஒரே ஒரு மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர்.
ஒரு ஆள் கட்டிடு. ஆஹா ஆறா ஒரு ஒரு சூப்பர் சூப்பர். நெருங்கி இருக்குது நெருங்கி இருக்குது.
பயப்படாதீங்க.
அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
அதை கொடுத்துறியா?
மாடு எல்லாரும் தாண்டி ஒரு சேத்துல போடுங்க. சூப்பர். இல்ல இல்ல ஆறு சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
நூற்றி ஆறு ஐம்பத்தி நாலு.
மணிக்கால நினைவாக நட்டு பச்சைபுரம் நூத்தி கருப்பு மாட்டின் பேர் ஆறு பரவப்பா. நட்டுக்காக பச்சைபுரம் நூத்தி கருப்பு ஆறு பரவப்பா மாடுப்பா. பரிசு ஒரு கட்டு ஒரு வயல் கட்டுது.
கையில வெளியே போ, கையில போ.
மணிக்கால நிர்வாக நட்டுக்காக பச்சைபுரம் மூர்த்தி கருப்பன் பிரதர்ஸ் ஆறு பரவப்பாப்பா. மாட்டின் பேர் ஆறு பரவப்பா. ஒரு வயல் கட்டுது. தொட்டப்பா. ஆஹா சூப்பர். ஆறா சரியான பரிசு ஒரு பிரச்சனை போடுது. ஒரு ஆளு ஒரு ஆளு சரியான பிடிச்சிருக்காரு. மாடு பிடிச்சிருக்காரு. மாடு
மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போ.
சரியான பிடிச்சிருக்காரு. ஒரு ஆளு பிடிச்ச ஆளுக்கா ஆறு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். கைகட்டுப்பா. அருமையான வளர்ப்பு. திருவள்ளூர் மாவட்டம் கொடுங்குளம் மாவட்டம் மணிக்காரன் நினைவாக கண்ணன் மாடுப்பா. பரிசு ஒரு மாடுப்பா. ஒரு சித்திர டிவி இல்ல மேல கட்டுது.
சுனா டிவி கட்டிலு
சித்திர டிவி மேல கட்டுது. ஆஹா சூப்பர் சூப்பர். அது மாடு சுத்தம் தம்பி தம்பி மாடு சுத்தாத மாடு சுத்த பரிசு இல்ல தம்பி. மாடு பேர் சுத்தாத தம்பி.
கட்டிலே கொடுத்துருங்க.
ஆனா இல்ல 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 சூப்பர்.
சுத்தலா
அருமையான மாடு. ஆஹா விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர் சூப்பர். அது என்ன மாடு வெற்றி பெற்றது போதும். அண்ணா பேசுரு ஒட்டமரன் கோவிந்தன் சேர்ந்த காலை மாட்டின் பேர் செல்வா சூப்பர் போகுது. சூப்பர் ஆறு ஆ சூப்பர் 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 சூப்பர். ரெண்டு யாரும் பரிசு இல்ல. யாரும் பரிசு இல்ல. யாரும் பரிசு இல்ல. போங்க.
அடுத்து ஒரே ஒரு மாடு, லாஸ்ட் மாடு, அவ்வளவுதான்.
கடைசி மாடு, கடைசி மாடு. ஏய், விசில ஓடு, விசில ஓடு. மாடு வெற்றி பெற்றது.
பார்த்து போடு.
அண்ணா அண்ணா டோர் ஓபன் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க. இல்ல இல்ல இல்ல, சார் சொல்லிட்டாங்க, சார் சொல்லிட்டாங்கண்ணே, அவ்வளவுதான். அண்ணா மாடு வெற்றி பெற்று சொல்லியாச்சு, தயவு செய்து பிடிக்காதீங்க.
ப்ரோ அங்க ஐயா ஐயா ஏயா.
அண்ணா அந்த மாடு வெற்றி பெற்று சொல்லியாச்சு.
ஏய் மாட்ட விடுறா, ஏய் ஏய் யாரா மாட்ட விடுறா?
அண்ணா இருக்குங்க.
ஏய் ஏய் உள்ள வா, போலீஸ் உள்ள வாப்பா. அப்ப.